மேலே ஏற்றி விட்டு நான் போயிட்டே இருந்துருவேன்.
ஐயோ ஏமா ஏமா, ஐயோ உன்னை கையெடுத்து உங்க ஆத்த கூட வா, அப்படி இப்படி வா, இப்படி வாடா, நீ அங்க போகாதடா, இப்படி வாடா. ஏமா நான் குரங்கானா என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன பண்ணுவேன்?
விரட்டுறா விரட்டுறா விரட்டுறா.
ஆகட்டும் தம்பி.
ஏமா சரியா போனா போய் போதியா, எனக்கு பச்சை குத்துறியா?
ஆ ஆ ஆகட்டும், கை நீட்டு தம்பி. ஏ என்ன
யோ மாமா, கையை கொடுத்த உடனே மொள மொளன்னு முறிக்கிறாயா, எலும்பு அப்படியே முறித்து தெரிது.
தம்பியே, நான் வாங்கி பச்சை குத்தின தையல் பச்சை குத்தின இந்த தொட்டில் குத்தி வேண்டிட்டு.
தாயே ஐயோ ஐயோ,
தண்ணி பண்ணாடா போய் முன்னு பட்டுன்னு போடா. அது பட்டு பட்டுன்னு வாசம்.
ஆ.
முருகனை பார்க்க சொல்லு.
ஏ முருகா, என்னடா வீந்து படா பையா, நாடி பிடிச்சி பாடுற பையா,
ஓ, என்ன பாட்டு சொல்ற?
ஏண்டா டேய், இன்னும் 2 நாள் ஆடணும் நாடகம்.
நாடி நாடி பிடிச்சி பாடுறா.
இருப்பா,
நடையா இருந்தா எட்டு போங்கடா. ஜாக்கி எங்கடா வெளியே?
ஒண்ணுமே கேட்கலையே.
நல்லா தான் துடிக்குதுப்பா.
எங்க துடிக்குது?
என்ன உங்களை அறுபதா சோத்துனா பீத்துன்றியா?
நாடி பிடிச்சி பாடுறா, உன் கை பிடிச்சி பாருங்க. யாரா?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? நாடி புடிச்சு பாருனா என் நாடி புடிச்சு பாரு.
டேய், அவன் கையை நாடி பிடிச்சி பாடுற.
ஓ, அவன் நாடி புடிச்சு பார்க்க சொல்றியா?
ஆமா ஆமா. முருகா,
என்னப்பா புரியா நிக்குது?
அந்த காலை மடக்குடா.
ஆம்புலன்ஸ்ல கூட ஏத்த மாட்டான்.
கையில கையில பாடுறா பையா நாடி.
ஒரு கருமாந்திரம் கூட கேட்கலையா?
அங்கே இல்லையா? ஏடா முருகா,
சிம்பிள் பிரியாணி போறியா?
ஏய் நாடி ஓடலனா தண்ணி வாயிலையாவது குச்சி பாரு.
வாயில குத்தி பாரு.
நீ தண்டா பாக்கணும். ஏண்டா நீங்க ரெண்டு பேர் தானே ஒன்னா இருக்கிறீங்க வருஷமா.
ஏய், நாடி பிடிச்சி வந்து ஒழுங்கா தண்ணி ஊத்தி பாடுறா. மச்சான் வாயை தரடா.
ஏய் கம்முன்னு சிரிப்பு காட்டாத கம்முன்னு.
ஏய் பைத்தியக்காரா,
ஏய் கீ சாத்திக்கிறா.
எல்லாம் மூஞ்ச கூட மாட்டேன். சொல்ல நம்ம பையன் மூஞ்ச கொடுத்தா தானே.
யோ, மேல கொப்பளிச்சுக்கிட்டு பாத்தியா?
கொப்புச்சினாத்தா கொப்புச்சினாத்தா பூச்சினா பூச்சினா தான்.
ஆ, பூச்சா அப்படின்னா உள்ள போனா போயிருக்குது.
ஏ பையா, முக்கியமான இடத்துல நாடி ஒன்று பிடிச்சி பாருமா, அது பாரு.
ஓ, அந்த இடத்துல பாக்கலான்றியா? பொசிஷன்ல இருக்குது.
யோ செல்வண்ணா, அது ஒரு பொசிஷன் முதல்ல இருக்குது.
ஆ ஆ
இங்க பாரு, காலை வச்சு வச்சுக்கணும். எப்பா இடுப்புலாம் வலிக்குது.
என்ன வாய
மிருதங்க.
பட்டுன்னு சொல்லு,
யோ, இதே பட்டீர்னு தூக்கி அடிக்குது,
பட்டுன்னு சொல்லணும். அப்பதான் ஒரு இதுவா இருக்கு.
தூக்கி அடிக்குதா பையா?
ஆ தூக்கி அடிக்குதா? என்ன அடிக்குது? நாடி.
ராஜா அங்கத்தான் அடிக்குது.
ஆ டா, நேற்று எங்க நாடகத்துக்கு போனோம்?
ஆ, இங்கே தான் ஆட்டம்.
இங்கே தானே ஆட்டம்.
பண்ணிக்கிட்ட வேற துட்டு வாங்கிட்டு வந்தான். ஒரு வருஷம் பண்ணும்போது 1000 ரூபாய் வாங்கினான்.
எம்மா வாங்கிட்டு வந்தாரு? 1000 ரூபாய் வாங்கிட்டு போனல.
ஆமா.
அந்த 1000 ரூபாய்க்கு பையா வந்த லாட்டரி சீட்டு வாங்கினடா.
ஆ ஆ, 5 லட்சம் பணம்னா பணம் கூட எடுக்கிறப்பா.
5 லட்ச ரூபாய் வச்சுக்கிறான் அவனுக்கு.
வா வா எஸ்ஏமா நீ வா.
ஓ, அவர் தானே கூப்பிட்டாரு.
எனக்கு வரியா? ஏம்மா வந்துச்சு?
5 லட்ச ரூபாய் வந்துச்சு.
5 லட்சம்லாம் எனக்கு வேணாம்.
வாடா,
ஒரே 1 லட்ச ரூபாய் கொடுங்க. நீங்க ஆளுக்கு 2 லட்சம் எடுத்துக்கோங்க.
அந்த 1 லட்ச ரூபாய் எதுவுமே என்ன பண்ண போற?
ஓ, மாடு
அந்த 1 லட்ச ரூபாய் எதுவுமே என்ன பண்ண போற?
சின்ன வீடு தான்.
கோட்டா கட்டலான்னுக்கிறேன்.
மாட்டு கோட்டா. சரி, அந்த லாட்டரி சீட்டை வாங்கின பத்தியா, அந்த நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
நம்பர் சொல்லு.
1 2 0 இங்கேயும் 1.
என்னடா பண்ண, ஜீராக்கு ஒண்ணா, ஆனா அந்த ஒண்ணுக்கு வீல ஜீராக்கு வீந்து போச்சு.
தலையை தா போச்சு. ஆ ஆ, தலையை தா போச்சு.
இங்க வா.
நம்பர் மாறி போச்சு வாய்.
மாறி போச்சுன்னா தேவையா பையா?
தலையைத்தே மாறிடுச்சு.
இங்க வா. நானு போன மாதிரி மேலே போனவன் அப்படியே நேராக போயிட்டான்.
விடாத விடாத விடாத.
ஆமாம், அவள் அரியா பொண்ணு அவள் பக்கத்தில் போய் உக்காந்துக்கிறேன். மேலே போன மாதிரி மேலே போயிட்டேன். எங்கள் பாட்டி நிலாவில் ஓத்த குழி பணியாரம் சொல்கிறான்.
ஏய், ஒரு குழி பணியாரம்.
ஆ, ஒத்த குழி பணியாரம் சொல்கிறான்.
ஆ ஆ
கல்லா ரொம்ப துட்டு கை வச்சுட்டா பாருங்களேன் செலவுக்கு துட்டு இல்லைன்னு.
அந்த கலாவல.
ஆ, 5 லட்சம்னு ஒன்று மேலே இந்த சர்சார்னு கை இறங்கி ஓடியாந்துருவேண்ணா.
ஆ சரி வந்து
இப்போ என் வாயில் மண்ணை போட்டிங்களே உருப்படியா?
இத்தா.
எத்தனை லட்சம்?
நான் சொல்ல, நான் சொல்ல, நான் சொல்லல.
போய் சொல்லலாமா? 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 சொல்லலாமா?
என்ன பாரமா விடுறாங்க இந்த ஊர்ல? மயில புடுங்குறாங்க.
சொல்லலாமா?
யாருங்க?
சரிம்மா, ஏமா வா.
ஆ என் தம்பி என்ற பத்தி நல்லா இருக்குது.
ஆ, வெங்காய மாட்டம் இது.
ஏய் தம்பி நல்லா இருக்குது.
பின்னி நான் போறேன்னு இதுவே.
ஏ தம்பி, இந்த பத்திய கண்டது பண்ண சாப்பிட்டா செலவோட்டும்.
என்ன சொன்னணும்?
காலையில காய்கறி மார்க்கெட்டுக்கு செங்கத்துக்கு போயிட்டு காய்கறி மார்க்கெட்ல தம்பி நல்லா முள்ளு கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காய் 2 கிலோ 4 கிலோ வாங்கிக்கோ.
சைலண்ட். ஆ முள்ளு கத்திரிக்காய். ஏன் அந்த வரி கத்திரிக்காய் வாங்கினா?
ஏய் கை சூடு பொங்கி போடும்.
ஓஹோ, அப்போ வரி கத்திரிக்காய் சூடு, முள்ளு கத்திரிக்காய் குளிர்ச்சி. சரி, அப்புறம்
தம்பி தம்பி மொஸ்கோட்டை ஒரு 4 கிலோ வாங்கிக்கோ.
ஏன் அந்த மூக்கோட்டை
ஏய் மூக்கட்டெல்லாம் சூடு கை பொங்கி போட்டு செலவோடும்.
மொச்சக்கோட்டை குளிர்ச்சி? ஆ சரி.
கோலா கருவாடு 2 கிலோ வாங்கிக்கோ.
ஏம்மா வாழை கருவேடு, உழவ கருவேடு, மத்திலி, மீன்.
ஏ தம்பி மீன் சூடு.
கம்நாட்டி நெத்திலி.
ஓஹோ, மீன் அம்மா சூடு, கருவாடு குளிர்ச்சியா.
ஆமா குளிர்ச்சி.
ஆ
அதனால இதெல்லாம் போட்டு வேக வச்சு நல்லா கடைஞ்சி போட்டு வச்சுக்கின்னு
ஆ ஆ
ஆ ஆ ஏன் புயங்களரிச்சியா?
தம்பி வீட்டுல இருந்து 2 படி பச்சரிசி போட்டு பொங்கி வச்சுக்கோ. ஏ பொங்கல் வச்சு சூடு கை பொங்கி போடும் செலவோடும்.
ஓ பையன், புயங்களரிசி அம்மா சூடு, பச்சை அரிசி குளிர்ச்சி.
பையா. ஆமா குளிர்ச்சி.
தம்பி இதில் அப்படி போட்டு பொங்கி வச்சுக்கின்னு 8 நாளைக்கு போட்டு போட்டு அந்த சாம்பாரில் தொட்டு தொட்டு தின்னா 9 நாள் பட்டு பட்டு பட்டியாக விட்டு போயிடும்.
ஆ சரி. ஆ ஆ ஆமாம், நீ சொல்கிற மாதிரி பத்தி இருந்துன்னு வச்சுக்க. நான் இப்போ மொச்சக்கொட்டை, பூசணிக்காய், பச்சை மிளகா அதெல்லாம் துண்ணுன்னு வச்சு கருவேடலாம்,
ஆ
கத்திரிக்காடா.
கருவேடு எல்லாம் துண்ணுன்னா
ஆ
ஆ
இது செலவாடாது இருக்காது.
ஆ
இதோட தானாகவே அழுவி போய் அதுவாக கை விழுந்துடும்.
ஆ டேய் கம்நாட்டி பையா,
ஏ தம்பி.
வீந்து பிடிச்சின்னு வச்சுக்க, இப்படி தான் வரணும்.
ஆ
தம்பிங்க.
எந்தாபியா உனக்கு தாண்டா அந்த கோயம்பெல்லாம் சாப்பிடணும். செலவோடிக்குது பாரு, ரெண்டு தொடையாவது இந்த வீந்துட்டு போகுது.
ஆ
டேய் கம்நாட்டி இடத்துல இருக்கிற
ஏம்மா இதெல்லாம் எடுத்துக்கு நீ எங்கே போகிற?
ஆ ஏ தம்பி, அந்த சூரனுக்கு வேண்டிய மனோபாவத்தை அறியணும். வாதாபி சொல்றேன்.
ஓ, வாதாபி கிட்ட போகணும் நம்ம. ஆ ஐயோ, அங்கே தான் போகணும்.
வாதாபி சொல்ற மனோபாவத்தை அறியணும்.
அவங்ககிட்ட போய் இப்போ குறி சொல்லணும்.
வாதாபி சூரங்கிட்ட போகணும்.
ஆகட்டும்.
வாதாபி.
ஆறுமுகம் தான் இருக்க, ஆறு மலை இருக்க, திருத்தணி வேல் இருக்க, திருப்போரூர் மணி விளக்க, நான் ஒரு விளக்கு வைப்பேன் ஏற்றி, அதை நாளெல்லாம் வணங்கிடுவேன் போற்றி. தங்க தேரோட தென்பழனி கோவிலிலே புள்ளி மயில் அசைந்தாடும் பூந்தேரும் தானோடும்.
தேரோடும் தென்பழனி கோவிலிலே புள்ளி மயில் அசைந்தாடும் பூந்தேரும் தான் ஓடும். காவடிகள் ஆடுமையா கந்தா உன் வாசலிலே, காவடிகள் ஆடுமையா கந்தா உன் வாசலிலே, வேளா நீ வாருமையா வினை தீர்த்து கருமையா. பஞ்சாமிரதமையா பாலால் அபிஷேகம் சாம்பிராணி வாசனையும் சந்தனமும் பஞ்சாமிரதமையா பாலால் அபிஷேகம் சாம்பிராணி வாசனையும் சந்தனமும் தான் மணக்கும். திருப்புகழ் பாட்டுனக்கு தென்மாங்கு நான் பாட, திருப்புகழ் பாட்டுனக்கு தென்மாங்கு நான் பாட, வேளா நீ வாருமையா வினை தீர்த்து கருமையா. எத்தனை
தாயே, அதோ எங்க மகாராஜா உங்ககிட்ட குறி கேட்கணும்.
என் தம்பி எடுத்து கவுச்சி
அதனால எங்க மகாராஜா உங்களை கூப்பிட்டாரு.
அகட்ட பார்த்து
ஏம்மா மகாராஜா, இப்பதான் அந்த குவாத்தி உங்ககிட்ட தான் நம்ம குறி கேட்கணும்.
என்ன கேட்கணும்?
குறி கேட்கணும். குறி குறி உக்காரு.
அதைத்தான் போய் கேட்டு வா.
போடுறா போடுறான்ற மாதிரி இது போறா செலவாடி போடும்.
நாளைக்கு பேசிக்கலாம் விடு.
எந்த ஊரோ நீ, எந்த தேசமோ?
எந்த ஊரு எந்த தேசம்? பூங்குரத்தியே அடியே மலைக்குரத்தியே. எந்த தேசம் பூங்குரத்தியே அடியே மலைக்குரத்தியே. இங்கு வந்தாய்
அடியே
எத்தனை மைராசு
கடவுளே கடவுளே, எனக்கு தர்மாவா போச்சுடா டேய்.
ஏய் என்னடா சொல்றான் அவன்?
உன்னை மயிர் ராஜாந்து
பினினா நீ செக்குமுடி வியாபாரம் பண்றது எனக்கு தான் தெரியும். இந்த பொம்னாட்டி எங்கேயோ பார்த்துட்டு இருக்கிறா. என் மயிர் ராஜன்ற கத்தி எடுத்து வர சேர்ச்சிக்கின்னு வா.
குரத்தி கூட்டினாருன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்து அவன் நான் மயிர் ராஜான்றான்.
மகாராஜா அவங்க பேச்சு பெரிய பேச்சு.
வர பேச்சு அரை பேச்சுங்க.
ஏ மத்த பேச்சியா மயிர் பேச்சு
தேவையா தேவையா?
தேவையா?
இதுமாரி தான் வாயை கொடுத்துட்டு பொண்டாட்டி அடிச்சு கொடுக்குறேன். நீ யாரு, எந்த ஊருமா?
எந்த தேசம் எங்கிருந்து வருமா?
ஏழையா சூரே பச்சை மலை பவழ மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். பச்சை மலை பவழ மலை எங்களது நாடு, எங்களது நாடு. பரமசிவன் வாழும் மலை எங்களது தேசம். கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு. குமரன் வாழும் எங்களது தேசம். கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு. குமரன் வாழும் எங்களது தேசம். கேளையா சூரே,
ஆ
பெண்ணு
வடதிசையில் இருக்கக்கூடிய கைலங்கிரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பச்சை மலை பவள மலை எங்க நாடு, கொச்சி மலை குடகு மலை எங்க தேசம்.
ஆமா. ஆ
என் பெயர் பூங்குரத்தி.
என்னது?
பூங்குரத்தி.
டேய் பையா, பல பார்த்தா எப்படி தெரியுமா?
மகாராஜா, மேல் மலையா துரியோதன மாதிரி.
அடி என்னடி அதேதான் பேசுகிறாய், உனக்கு எந்த மாதிரி கையை வீசுகிறாய்?
குறி குறி சொல்ல மாட்டான்.
என்னடி அதேதான் பேசுகிறாய், எல்லையில வந்து ஏமாத்த பார்க்கிறாய், எல்லையில வந்து ஏமாத்த பார்க்கிறாய்.
குறி சொல்லணும், குறி சொல்லணும்.
ஏண்டி அடி குறப்பெண்ணு, எனக்கு நீ இப்பொழுது குறி சொல்லாய்.
புறப்பெண்ணு எனக்கு நீ
உங்களுக்கு குறி சொல்லணும்.
ஆமாமா,
பூஜைக்கு தேவையான பொருள் என்ன சொல்லு.
என்னடா வேணும்?
கேளையா சூரே, இந்த நங்கையாலும் கூடி உரைக்க வேண்டுமான சூரா, நங்கையாலும் கூடி உரைக்க வேண்டுமான சூரா. 4 படி பச்சை அரிசி சொல்லு. ஏ தம்பி, அப்படி நான் உங்களுக்கு குறி சொல்லணும்னா 4 படி பச்சை அரிசி வேணும்.
4 படி பச்சரிசி என்னத்துக்கு?
என்ன ஏ தம்பி, அவங்க இன்னும் 2 நாள் சாக போறாங்க.
அது எனக்கு தெரியும். இவனுக்கு 10 படி அரிசிருந்தா தான் சரியா இருக்கும்.
அவங்களுக்கு கெடுத்து போறதுக்கு.
வாங்கியாச்சா? சரி வாங்கி வந்துடுறேன்.
ஏ தம்பி, நீ அப்படியே போய் சொன்னா உனக்கு பொண்ணு வாங்கிக்கணும்.
ஆ ஆ சரி
அவங்க பூஜைக்கு வேணும்னு சொல்லு.
பூஜைக்கு வேணும் சொல்லு.
மகாராஜா, அந்த பொம்னாட்டி குறி சொன்னா அவன் பூஜைக்கு 4 படி பச்சரிசி வேணுமா? கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துட்றமா.
ஆகட்டும், போதும் போதும்.
ஆ
அப்புறம் அதுக்கு மேலே சொல்லணுமா?
இன்னும் என்ன வேணும்?
கேளையா சூரே, சூரபத்மன் குழந்தையிலே பிறந்திரைய நீங்கள் எல்லாம், சூரபத்மன் குழந்தையிலே பிறந்திரைய நீங்கள் எல்லாம் அறவரமாய் புரிந்து ஐயாவே நீங்கள் ஆண்டு வந்தீர் இப்பொழுது மெய்தானே. கேளையா சூரே, 66,000 கோடி அரக்கர் பரம்பரையில் வந்து சூரன், சூரபத்மன், தாருகாசுரன், முண்டாசுரன், முடுக்காசுரன் என்று சொல்லக்கூடிய அரக்கர் குல பரம்பரையில் வந்து நீங்க விட்டா இல்லையா?
குரத்தி. ஆமா. ஆமா, இதெல்லாம் உண்மைதான். இன்னும் மேல சொல்லு.
தம்பி அப்படி விடுத்த.
ஓ,
இவன் சொல்றதெல்லாம் உண்மையா தானடா இருக்குது.
மொத்தமே உண்மைதான். என்ன
மகாராஜா, ஒரு வேளை அவன் லஞ்சம் வாங்கி கூட சொல்லிவிட்டு வந்துட்டு போனா.
அட போட காட்டுன்னு பார்த்து பையா. அவனா ஊரு நாயனா ஊரு நாயனா கொத்திக்கிட்டு வாங்கி குடிக்கிற பையனா உன்னாட்டம் தான் கொரியா காய்ச்சிக்கிட்டு ரம்பாச்சிக்கிட்டுலாம் வாங்கி குடிக்கலாம்.
அப்படி இருந்தாலும் உன்னுடைய ஊர் பேர் சொல்லுமா?
சொல்லுடா.
ரத்தினபுரியாலும் வயலா மோகினி பிள்ளை, ரத்தினபுரியாலும் வயலா மோகினி பிள்ளை, உந்தன் பெயர் வாதா ஐயாவே, உந்தன் தம்பி பெயர் எனதாபியாம். கேளையா சூரே, அப்படி ரத்தினாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய உன்னுடைய தந்தை பெயர் வயலாசுரன், தாயார் மாயா மகனி உண்டா இல்லையா?
ஆமா.
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் உங்க பெயர் வலதுபுறம் இருந்தபடியா இங்க உன்னுடைய தாய் வயிற்றில இரட்டை பிறப்பாக இரண்டு கூறுகளாக ஜனித்தீங்களை உண்டா இல்லையா?
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் நீயோ வலதுபுறம் இருந்தபடியா உன்னுடைய பெயர் வாதாபி வாதாபி என்று அழைப்பார்கள். உன்னுடைய தம்பி எனதாபி இடதுபுறம் இருந்தபடியா எனதாபி என்று அழைப்பார்கள். உண்டா இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அப்படி நீங்கள் இருவரும் அப்படி பிள்ளையாக பிறந்து 7, 8, 6, 8, 6, 7 வயதிலே சகல கல கல்விகளையும் கலைகளை கற்றுக்கொண்டு உங்களுடைய குலகுருவாகிய சுக்கிரவாச்சாரியார் வருவார்கள். என்ன பண்ணீங்க? 10, 11 வயதில இந்த மயன் குமார்த்திகளாகிய அந்த மாயவல்லி காமவல்லி இருவரும் மணந்தீங்களே உண்டா இல்லையா அக்கா தங்கச்சி?
ஆமா, உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் மணந்தாலும் நீங்க என்ன பண்ணீங்க? கைலை வாசனாகிய எம்பெருமான் ஈசனிடத்தில் கானக சென்று கடுந்தவம் புரிந்து சாகாவரம் பெற்றீங்களே உண்டா இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
உண்மைதான், மொத்தமே மெய்தான்.
அப்படி சாகாவரம் பெற்ற நீங்க சும்மா இருந்தீங்களா? என்ன பண்ணீங்க?
உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டா?
ஐயோ,
ஐயோ, உண்மையா நான் முருகனா காட்டினாச்சு, முருகனா காட்டினு இரு, முருகனா காட்டினாச்சு. ஐயோ கடவுளே கடவுளே.
அப்படி என்ன பண்ணீங்க தெரியுமா? அப்படி சாக வரத்தை பெற்றீங்க. பாராதில மும்மூர்த்தியை பார்த்து சிறை தான் பிடித்த, பாராதில மும்மூர்த்தியை பார்த்து சிறை தான் பிடித்த, ஊரார்கள் அறிய சொல்வேன் ஐயாவே, நான் கேட்டபடி தான் உரைப்பது மெய்தானே. அப்படி வரத்தை பெற்ற நீங்க தேவாதி தேவர் மூரெல்லாம் அடியோடி அடி எடுத்து சிறையில் அடைச்சி நீங்க உயிரேழு 14 உலகிற்கும் நீங்களே ஆட்சி புரியுறீங்க, உண்டா இல்லையா? அப்படி இருந்த போதிலும்
கழுத்துக்கு பியா துண்டுற சொல்ல சத்தமா தான். அதான் தெரியாது கட்ட உக்காந்து.
இப்பொழுது நடந்தது நடந்து கொண்டிருப்பது செஞ்சுட்டேன். வருங்காலத்தை பத்தி உங்களுக்கு வருங்காலம் எப்படி சொல்லுமா?
எப்படி சொல்லிட்டா வருங்காலம் இந்த காலம் அந்த வெங்காய காலம்லாம் எங்களுக்கு வேணாம். எங்க மகாராஜுக்கு போற காலம் என் பார்த்த சொல்லு.
என் தம்பி அத்தை சொல்லுது அவங்க
ஊருக்கு போற காலங்க நம்ம ஜெயிச்சுட்டு.
உங்கள் இருவருக்கு இப்போ இன்னும் 2 நாள்ல மரண காலம் நேர்ந்ததையா மங்கை சொல் நம்பு. மரண காலம் நேர்ந்ததையா மங்கை சொல்லு நம்பு. ஊரார்கள் அறிய சொல்வேன் ஐயாவே. எப்படி என்றால் வரத்தை வாங்கும் பொழுது நீங்க இருவரும் மரம் செடி கொடி புல் பூண்டு என்று சொல்லக்கூடிய
நீ தான் நெடுகாலாட்டங்கிறியா? ஏன் அம்மா நெட்டா போற?
அப்படி வரத்தை வாங்கும் பொழுது அக்னி என்று சொல்லக்கூடிய ஒரு அக்னியால் எங்களுக்கு அக்னியால் எங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என்று வரத்தை மறந்து விட்டீங்கல்ல.
ஆ சைலண்ட். ஆ ஆ ஆமா.
அந்த அக்னியை வைத்து இப்பொழுது இந்த உலக மாதாவாகிய உமா பார்வதி காமாட்சியாக அவதாரம் எடுத்து
ஆ ஆ ஆ ஏய் யாரு அது? ஏ குரங்க.
அக்னியை வளர்த்து
ஆ
வன்னியன் என்ற ஒரு புதல்வரை ஏற்படுத்தி உற்பணமாக்கி அந்த வன்னியனுக்கு ருத்ராபுரி பட்டணம் என்று சொல்லக்கூடிய பட்டணத்தை ஏற்படுத்தி என்ன பண்ணாங்க தெரியுமா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அவர்களுக்கு இந்த தேவேந்திர தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திர மகனாகிய மந்திரமாலை நாவலன் சாரவழி என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் வைத்து அவர்களுக்கு 5 பிள்ளை பிறந்து உடன் சுமந்திர மந்திரி இருந்து இப்பொழுது சேனா சேனைகளை கூட்டிக் கொண்டு வடபாரிச தண்ணில் வந்து கூடாரம் போட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
இங்க வந்து இப்போ என்ன பண்ணி தெரியுமா?
ஆ
இந்த தேவர் மூரெல்லாம் சிறை விட்டு விட்டு அந்த காமாட்சி அம்மன் பாதம் பணிந்தால் உங்களுக்கு உயிர் பிச்சை தருவாங்க.
ஆ
இல்லைன்னா நீங்க மாலை போறது நிச்சயம் உறுதி. கோவிந்தா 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 கோவிந்தா.